பத்து நாள் டைம் கொடுத்தோம். இன்னைக்கு பதினோராவது நாள் ஆச்சு. பதினோரு நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் வந்து ஆதாரத்தை ஒன்னா ஆதாரத்தை கொடுக்கணும். இல்ல நான் சொன்னது தப்பு, எனக்கு ஆதாரம் கிடைக்கல, நான் வந்து பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கணும், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ரெண்டுமே இல்லைங்கும் போது என்ன பண்றது, நாங்க முற்றுகையிட வேண்டிய தேவைக்கும் கட்டாயத்துக்கும் உள்ளாகிறோம்.
பேரலை Aransei YouTube ரூட்டஸ் ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
சீமான் ஆர்எஸ்எஸ் கூலி இல்ல, சீமான் ஆர்எஸ்எஸ் வீட்டு நாய். நீங்க கூலிக்கு ஒரு மரியாதை இருக்குது. இது ஒரு நாயின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த நாயை ஏவிட்டுன்னு யாரை வேணாலும் கடிக்கும். அந்த பிஸ்கெட்டை போட்டோம்னா நீங்க யாரை வேணாலும் கடிக்கிறது நாய். தமிழினத்திற்காக தமிழ்நாட்டிற்காக அர்ப்பணித்த தலைவனை பத்தி சீமான் கொச்சையா பேசிட்டாரு, எங்களுக்கு ரத்தம் கொதிச்சு கோவம் வருது. நாங்க சண்டை போடுற நிக்கிறோம். உன்ட்ட உண்மை இருந்தா நீ நிக்கணும்ல.
எச் ராஜா வந்து சீமானுக்கு என்ன உதவினாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. annamalai வந்து அவர் சப்போர்ட் பண்றாரு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு bjp யோட சப்போர்ட் இருக்குதுங்கிற ஒரு துணிச்சல் அவங்களுக்கு இருக்குது. நீ அவங்கள வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, தலைவன் கூட ரொம்ப அந்யோன்யமா இருந்திருப்பார் போலப்பா அப்படி கடைசியில பார்த்தா பரதேசி போய் போட்டோவே எடிட் பண்ணி போட்டிருக்கு. அன்பிட் ஃபார் படம் எடுக்கிறக்கும், அதுவும் வேண்டாம்னு சொல்லியாச்சு. ஜான் மகேந்திர மகேந்திரனோட மகன் கூப்பிட்டு அவரு போய் எடுத்துட்டு வந்து அந்த எடுத்த சீடியை வந்து உயிரப்பணயம் எடுத்து கொண்டு வந்து வன்னியரசு வன்னியரசு கைது பண்ணாங்க. அந்த ஷூட்டிங் எடுக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியை வச்சுட்டு இப்போ கதை எடுத்துட்டு இருக்காரு.
இந்த நாட்டை மட்டும் என்கிட்ட கொடுத்து பாரு, வீட்டை கொடுத்ததுக்கே நீ திருப்பி தரலையப்பா.
நாட்டை கொடுத்த எல்லாரும் பாருங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். நேரம் நமது சிறப்பு விருந்தினர் தோழர் இளமாறன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
சீமான் வீடு முற்றுகை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறீங்க. சீமான் வீடு முற்றுகையிட்டு தான் தீரணுங்கிற என்ன அரசியல் நெருக்கடி வந்தது?
தொடர்ச்சியா நீங்க வந்து தந்தை பெரியாரை திராவிடத்தை வந்து ஒரு கருத்திலே திராவிட கருத்தில இருக்கிறது வேற, தந்தை பெரியார் கருத்துக்கள் கருத்துக்களுக்கு மாற்று கருத்து சொல்றது வேற. ஆனா தொடர்ச்சியா பெரியார் சொல்லாத ஒன்ன பெண்கள் மீது, தாய் மீது, தங்கை தங்கை எல்லாம் வந்து உங்களுக்கு தேவை என்றால் புணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு மிக கொச்சையான கேவலமான அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை வந்து தந்தை பெரியார் சொல்லாததை அவர் சொன்னதாக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சீமான் பிரச்சாரத்தை இப்ப துவங்கியிருக்காரு. அப்போ அதை எதிர்த்து நிற்க வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருக்கு. அதனால வந்து நம்ம சீமான தொடர்ச்சி தொடர்ச்சி எதிர்த்து நின்னோம். அதன் உச்சகட்டமாக வந்து மன்னிப்பு கேள்வியில ஆதாரத்தை காட்டுன்னு நம்ம கேட்டோம். ஆதாரத்தை இது வரைக்கும் காட்டல. அப்போ நாங்க என்ன பண்ணோம், பத்து நாளைக்கு முன்னாடி வந்து சீமான் வீடு முற்றுகை போராட்டம் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பாக இப்ப சீமான் வீடு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சோம். பத்து நாள் டைம் கொடுத்தோம். இன்னைக்கு பதினோராவது நாள் ஆச்சு. பதினோரு நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் வந்து ஆதாரத்தை ஒன்னா ஆதாரத்தை கொடுக்கணும். இல்ல நான் சொன்னது தப்பு, எனக்கு ஆதாரம் கிடைக்கல, நான் வந்து பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும், மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ரெண்டுமே இல்லைங்கும் போது என்ன பண்றது, நாங்க முற்றுகையிட வேண்டிய தேவைக்கும் கட்டாயத்துக்கும் உள்ளாகிறோம்.
இல்ல, ஆனா அவர் அந்த வேற சில ஆதாரங்கள் தராரு இல்ல. பெரியார் வந்து முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரின்னு சொல்லியிருக்கிறாரு, நம்மிலும் கீழானவர்னு சொல்றாரு, அது யார சொல்றாரு அப்படிலாம் வந்து தொடர்ந்து பேசி இன்னைக்கு கூட பேசியிருக்கிறார்.
அது அதை சொல்றதுக்கு ஒரு ஒரு தகுதி வேணும் சீமானுக்கு. சீமான் என்ன சொல்றாரு, உருது பேசும் இஸ்லாமியன் வேற, தமிழ் பேசும் இஸ்லாமியன் வேற அப்படின்னு. இங்க இருக்கிற ஒரு அடிப்படைவாத ஆர் எஸ் எஸ்
இல்ல, அவர் வெளிப்படையா தானே இருக்காரு. இப்போ கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் சந்தேகத்தோடு தான் அணுகணும் அப்படின்றது அவருடைய கட்சி நிலைப்பாடு.
ம் ஆமா சந்தேகத்தோடு அணுகணுங்கிறாரு.
அவர் வெளிப்படையா தானே சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் கூட சொல்ல, இஸ்லாமியர்னா இஸ்லாமியர் தான் இந்தியா முழுக்க அவனுக்கு, முஸ்லீம்னா முஸ்லீம் தான். ஆனா முஸ்லீமுக்குள்ளேயே வந்து மொழியை வச்சு பிரிவினை செய்யக்கூடிய வேலையை வந்து சீமான் செஞ்சாரு. அதுக்கு உச்சகட்டமா போய் என்ன வரும், இஸ்லாமியர் பூரா சாத்தானின் பிள்ளைகள். சீமானுக்கு ஓட்டு போடலைன்னா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் பூரா சாத்தானின் பிள்ளைகள், சாத்தானுக்கு கிறிஸ்தவர்கள் சாத்தானுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சாத்தானின் பிள்ளைகள் அப்படிங்கிறாரு.
இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்
இன்னொன்னு என்னன்னா, எல்லாரும் தாய்மடம் திரும்புங்க, எப்படி மரச்சக்கண்ணிக்கு வந்திருக்கோம் அந்த மாதிரி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எதுக்கு கூப்பிடுறாரு? இந்து மதத்துக்கு ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா வேணுமோ, பாரதிய ஜனதாவின் அஜெண்டா வேணுமோ, அர்ஜுன் சம்பத்தின் அஜெண்டா வேணுமோ அதுக்கு கூப்பிடுறாரு. இந்த யோக்கியத்தை வச்சிருக்கிற சீமானுக்கு பெரியார் எதன் அடிப்படையில் சொன்னாருன்னு தெரிஞ்சல பேசணும். பொத்தாம் பொதுவா சீமானுக்கு வந்து தந்தை பெரியார் மீது குற்றம் சாட்டணும், அந்த அஜெண்டா ஆர் எஸ் எஸ் கொடுத்து பண்றாரு. தந்தை பெரியார் அந்த நேரத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து காமராஜரை ஆதரித்திருக்கிறாரு. காமராஜருக்கு எதிராக ராஜாஜி ஒரு கூட்டணி கூட்டணி அமைக்கும் பொழுது முஸ்லீம் லீக் அதுல போய் சேருது. முஸ்லீம் லீக் இருக்கிறவங்க அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்களை திட்டுவதற்காக, அந்த கட்சியின் தலைவர்களை ஒரு விமர்சனம் செய்வதற்காக ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை திருச்சி அதை ஒரு ஆதாரமா எடுத்து வச்சு பெரியார் வந்து இஸ்லாமியருக்கே எதிரானவர் என்பது போல ஒரு சித்தரிக்கிறது. நாம் நம்ம பேசுறது இல்லை, இஸ்லாமிய மக்களும் ஏத்துக்கல, கிறிஸ்துவ மக்களும் ஏத்துக்கல.
இல்ல, அது தெரியும். ஒரு பல நேரங்கள்ல இஸ்லாமிய மருந்து, சாதி ஒழிக்கு இஸ்லாமிய மருந்து, நாலு ஐம்பத்தஞ்சுக்கு நீங்க முஸ்லீமா மாறினீங்கன்னா ஐந்து நிமிடத்துல நீங்க வந்து சாதி ஒழிப்பு போயிடும் அப்படின்னு பாராட்டியிருக்கிறார்.
ம் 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 சாதி சாதி இல்லாதவர் ஆயிரும். ஆமா.
இஸ்லாத்துக்கு மாறுவதை ஆதரிச்சிருக்கிறார், அதெல்லாம் பேசியிருக்கிறார்.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல இப்படி பேசியிருக்கிறது தவறு தானே அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல,
இல்ல அதுங்க நீங்க அந்த நேரத்துல கோபத்தின் வெளிப்பாடு தான். இப்ப வீட்டுல நம்ம வீட்டுல நம்மளுக்கு என்னபடி திட்டுறது இல்லையா? வீட்டுல நிலைப்பாடு இல்லை, அது எப்படி நிலைப்பாடாகும்?
அது நிலைப்பாடு கிடையாதா?
அரசியல் சார்ந்த அவருடைய விமர்சனமாக தான் அதை நீங்க பார்க்கணும். அதன் மூலியமாக இந்த சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கேடு நடக்க போகுது அப்படின்னா அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஒரு பெரியவங்க பேசுறது. அப்ப அதை நீங்க வந்து பொத்தாம் பொதுவா அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும் பேசினாரு. சீமான் பேசுனது அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கும். ஏன்னா எனக்கு ஒரு சீமானுக்கு எந்த முஸ்லீம் ஓட்டு போட்டாங்க, ஒருத்தரும் போடல. எனக்கு ஓட்டு போட்டாதவங்க பூரா சாத்தானின் பிள்ளைகள் யாரை சொன்னாரு? இஸ்லாமியர் சொன்னாரு, கிறிஸ்தவர் சொன்னாரு. சொன்னது சீமான். சீமான் தான் இன்டென்ஷனா பேசுறது சீமான். தந்தை பெரியார் வாயில் ஒரு வார்த்தை வருதுன்னா அந்த சமூகத்துக்கு கேடாக, சமூகத்துக்கும் அங்க வாழக்கூடிய மக்களுக்கும் கேடாக ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை எதிர்த்து அவர் மிக மூர்க்கமாக குரல் கொடுக்கக்கூடியவர் எல்லா இடத்தையும். அப்படி ஒரு குரலாக கூட அது வந்துருக்கலாம். அவ்வளவுதான்.
சரி, அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க, ராஜாஜியோட கூட்டணி சேர்ந்துட்டாருன்னு சொல்றீங்க. அந்த ராஜாவுடைய ராஜாஜியோட கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாரு பெரியாரு, அப்ப அதை மட்டும் சரியா?
அது நட்புங்கிறது வேற. அதாவது நட்பு அரசியல் தாண்டி நட்புணர்வோட பல பேர் இருந்திருக்கிறாங்க. நீங்க வந்து அது வந்து பல ஆதாரங்கள் வந்து இந்தியா முழுக்க நீங்க எடுத்து பார்க்கலாம். அரசியல் தாண்டிய நட்புணர்வு. ஆனா வந்து அரசியல் ரீதியாக இந்த சமூகத்துக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆஹ் வெட்டி கொடுக்க, எந்த இடத்தையும் வெட்டி கொடுக்க.
நட்புக்காக அரசியலை விட்டு கொடுக்கல.
அப்புறம் நீங்க வந்து நட்புனா நீங்க ராஜாஜியில ஆதரிச்சு இருக்கணும் பெரியாரு, ஏன் காமராஜர் எதிர்த்து நிக்கிறாரு? குலக்கல்வி குலக்கல்வி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் படிச்சுட்டு இருந்த படிச்சுட்டு இருந்த கவர்மெண்ட் அரசு பள்ளியில பூரா மூடுறார் மூடினவர் வந்து ராஜாஜி. அதனால ராஜாஜி எதிர்த்து நிற்கிறார். அரசியல் ரீதியா அந்த எந்த இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆனா காமராஜர் ஆட்சிக்கு வந்தோடனே தந்தை பெரியாரின் கனவை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் தன்னுடைய ஆட்சி காலம் முழுக்க இந்த தமிழ்நாட்டுக்கு கல்வியை கண் திறந்து விட்டவர் காமராஜர்ல. அந்த காமராஜர் சொன்ன வார்த்தை என்ன? தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தான் தந்தை பெரியார் மேடைதோறும் பேசியது தான் நான் வந்து செயல்படுத்துறேன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு காமராஜர் சொல்லியிருக்காரு. அப்போ நீங்க வந்து அரசியல் ரீதியாக பெரியார் அவர்கள் காமராஜரோட நின்றாரா ராஜாஜியோட நின்னாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக தந்தை பெரியார் அவர்கள் காமராஜரோட தான் நின்றிருக்காரு.
நீங்க வந்து அவ்வளோ பெரியார் பெரியார்னு சொல்றீங்கல்ல, இதோ ஈரோடு இடைத்தேர்தல் வருது, இங்க வந்து பெரியார் பேசுனதை சொல்லி உங்களால ஓட்டு கேட்க முடியுமா? பெண்களை தாலி அறுக்க சொன்னாரு, கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரு, அதை சொல்லி உங்களால ஓட்டு கேட்க முடியுமா அப்படின்லாம் கேட்கிறாரு. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர் எதிரின்னு சொன்னாரு, தமிழ் சனியான்னு சொன்னாரு, தமிழ் பேசாதீங்கன்னு சொன்னாரு, இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதுதான் சீமான் வந்து நீங்க வந்து தாலி அறுக்கிறதுக்கு சொன்னாருன்னா ஏன் சொன்னாருன்னா, பெண்கள் மாநாட்டுல பெரியார் பேசுறாரு. அப்ப பெண்களுக்கு நடக்கக்கூடிய சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன? குடிச்சு போட்டு பெண்களை போய் அடிக்கிறது, துன்புறுத்துறது, சைட்ல ஒரு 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 வேற்று பெண் கூட வந்து தொடர்பு வச்சுட்டு அந்த பெண் கூட தொடர்பு இருக்கிறதுனால வந்து இவங்க ஏதாவது கேள்வி இருக்குன்னா இவங்களை துன்புறுத்துறது போன்ற செயல்களை செல்ல செய்யக்கூடிய ஒரு கணவன்மார்கள் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அன்னைக்கு பெண்ணுங்கிறது அடிமை தானே,
அடிமைதான். அந்த பெண்ணோட வீட்டுல அந்த பெண்ணு போய் அப்பா அம்மாட்ட முறையிடுது, இந்த மாதிரி என்னை கொடுமைப்படுத்துறாமா, இவன் டெய்லி தண்ணி போட்டு வந்து அடிக்கிறான், எவனே ஒரு பொம்பளை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கான், என் குழந்தை குட்டிகள்லாம் இருக்குது, இப்ப இவ்வளவு கேவலப்படுத்துறாமான்னு சொல்லும் போது அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல?
என்ன பண்றது, தாலியை கட்டியாச்சு, முடிஞ்சாச்சு.
ஏம்மா கழுத்துல இருக்கிற தாலியை கட்டிட்டேமா, இந்த கைத்தை கையில முடிச்சுட்டு நீ வாழ்ந்துருமா, இதுதானே சொல்லுவாங்க. அப்ப என்னங்கிறாரு, இந்த ஒரு கைத்தினாலதான் உன் வாழ்க்கையில் உன் வாழ்வும் உன் சுயமரியாதையும், நீ அடிமைத்தனமாக இந்த சமூகத்தில் இருக்கிறீன்னா, இவ்வளவு பெரிய காலித்தனமான ஒருத்தருக்கு நீ கீழ்ப்பணிந்து வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த தாலினாலதான் நீ இருக்கிறீன்னா அதை அத்து வீசினாரு. இது என்ன இருக்குது இதுல? நானும் சொல்றேன் நானும் சொல்றேன் தமிழ் பெண்கள் உங்களுக்கு புருஷன் தண்ணியை போட்டு வந்து அடிச்சு துன்புறுத்துனா தாலி அத்து வீசுங்க. பெரியார் சொன்ன கருத்தை நானும் சொல்றேன். இதுல என்ன இருக்க போகுது?
இல்ல இதை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு கேக்குறாரு.
கேட்க முடியும், ஏன் கேட்க முடியாது? பெண்கள் கைதட்டி ரசிப்பாங்க. இதுதான் பெரியார். இன்னைக்கு பெரியாரா இருந்திருக்க முடியுமா தமிழ்நாட்டுல? நீங்க அவர் இறந்து போய் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒன்னா விமர்சனத்துக்கோ ஆதரவுக்கோ ஒரு பெரியார்னு ஒரு ஒரு கருத்தியல் நிக்கிறது இல்லை. அந்த வரலாற்று கிழவன் நிக்கிறாருல்ல, புரியுதுங்களா? அப்ப அப்ப நிக்கிறாருன்னா இந்த பறந்து விரிந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், அனைத்து மக்களும், அனைத்து மதத்தவரும் சாதியினரும் தந்தை பெரியார் ஏற்ற காரணத்தினால இன்ன வரைக்கும் பெரியார் ஒரு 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 பேசு பொருளா நிக்கிறார் தமிழ்நாட்டுக்குள்ள.
ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு
ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் பெண்கள் வெறுத்திருந்தாங்கன்னா எப்படி இது நடக்கும்?
அப்படின்னா நீங்க திராவிடம் திராவிடத்தை பின்பற்றோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் அவர்கள் வந்து நீங்க வந்து அப்படி bjp யை வந்து எதிர்க்கிறீங்க. இப்ப நாங்களாவது கூலி அப்படி சீமானே சொல்றாரு, நாங்களாவது bjp க்கு கூலி, ஆர்எஸ்எஸ்க்கு கூலி. ஆனா நீங்க கூட்டாளியா இருந்திருக்கிறீங்களே, அப்ப நீங்க கூட்டாளியா இருந்தது சரி, கூலியா இருக்கிறது தப்பான்னு கேக்குறாரு.
இல்ல கூட்டாளி அந்த கருத்துக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிக்கலாம். சீமான் ஆர்எஸ்எஸ் கூலி இல்ல, சீமான் ஆர்எஸ்எஸ் வீட்டு நாய். நீங்க கூலிக்கு ஒரு மரியாதை இருக்குது, நீங்க பணம் கொடுத்தா வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு கூலிகளுக்கு. இது ஒரு நாயின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த நாயை ஏ விட்டுன்னு யாரை வேணாலும் கடிக்கும். அந்த பிஸ்கெட்டை போட்டோம்னா நீங்க யாரை வேணாலும் கடிக்கிறது நாய். புரிஞ்சு? கூலி கூலி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அறம் இருக்கும், சரிங்களா? ஆனா இவர் அது கிடையாது. கூட்டாளியா நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர வேண்டிய நிர்பந்தம் இருந்துச்சு. ஏன்னா மேல ஆளக்கூடிய தேசியத்தில் ஆளக்கூடிய கட்சியாக வந்து பாரதிய ஜனதா கட்சி இருந்துச்சு. அவங்க கூட்டு சேர்ந்தது வந்து ஒரு அடிப்படை கொள்கையை வச்சுட்டு தான் ஒரு கூட்டு சேர்ந்தாங்க. நீங்க வந்து குறைந்தபட்ச வேலை திட்டம் ஒரு அடிப்படை வந்து ஒரு அரண் அடிப்படை, அது கொள்கையை விட இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்த மக்களுக்கும் ஒரு இன்னொன்று தமிழ்நாட்டுக்குமான வளர்ச்சி திட்டத்துக்குமான ஒரு அரணாக தான் அந்த கூட்டணி இருந்துச்சு.
குறைந்தபட்ச வேலை திட்டம்
திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருந்த அந்த அடிப்படை கொள்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரணா இருந்துச்சு. அது சேமு சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றணும் உள்ளடக்கிய ஒரு ஒன்று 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 இருந்துச்சு. ராமர் கோயிலை பத்தி நீ பேசவே கூடாது இருந்துச்சு. இவங்க கூட கூட்டணியில் இருக்கிற அந்த காலங்கள்ல ராமர் கோயிலுங்கிற பேச்சே இல்லையே.
முன்னூத்தி எழுபதை நடைமுறைப்படுத்தக்கூடாது
நடைமுறை காஷ்மீர்ல இன்னைக்கு வந்து காஷ்மீர் எப்படி எவ்வளவு பெரிய கந்தரகோலம் பண்ணிருக்காங்க காஷ்மீர். இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பூரா கொண்டு போய் வந்து சிறை வச்சு எவ்வளவு கொடுமைகளை இப்ப சந்திச்சு ரெண்டு மூன்று ஆண்டு காலமா காஷ்மீரை சார்ந்த மக்களும் காஷ்மீரை சார்ந்த தலைவர்களும் இது அன்னைக்கே நிகழ்ந்திருக்கும். பாரதிய ஜனதா என்ற நச்சு ஒரு கிருமி ஒரு பாசிச முகம் வந்து என்னைக்கு ஆட்சிக்கு வந்துச்சோ அது நடந்திருக்கும். அதை நடக்க விடாம தடுத்து அதன் பின்பு பத்தாண்டுகள் வந்து காங்கிரஸ் ஆட்சி. அப்ப அந்த பதினைந்து ஆண்டுகள் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனங்கள், இன்னைக்கு நடக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான திட்டங்கள், சிறுபான்மையிற்கு எதிரான திட்டங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய படுகொலைகள் எல்லாம் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தடுக்கப்பட்டிருந்தது யாருனாலன்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியினால தடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். இது எல்லாம் தெரியாதவங்க கிடையாது. சீமான் அரசு சொல்லித்தரது சொல்லித்தரது பேசுறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல. இப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சிருது, ரவீந்திரன் துரைசாமி கூட இருக்கிறாரு, இப்படியே வந்து அவரை பிராண்ட் பண்ணி அவர் வந்து bjp பி டீம்னு சொல்லி காலி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
ரவீந்திரன் துரைசாமி எடுத்துக்கலாம். அதாவது மத்த ஆர்எஸ்எஸ் காரனை கூட நீங்க வந்து என்ன பண்றான்னா அவன் இஸ்லாமியருக்கு எதிராக இருப்பான், இல்ல கிறிஸ்துவருக்கு எதிராக இருப்பான்னு வச்சுக்கலாம். ரவீந்திரன் துரைசாமி ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடியது. மண்டைக்காட்டு கலவரத்துல நாடார் கிறிஸ்துவர்களும் நாடார் இந்துக்களுக்கும் கலவரம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நாடார் இந்துக்களுக்கு நாங்க நின்று நாங்க நிறைய வேலை செஞ்சோம்னு ஒரு ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு உழைக்கும் சமூகத்துக்குள்ளேயே அங்க மதவாத பிரிவினை ஏற்படுத்துற ஒரு மிகப்பெரிய ஆர் எஸ் எஸ் மூர்க்கமான பிரிவினைவாதியா தான் நான் ரவீந்திரன் துரைசாமி பாக்குறேன். இந்த ரவீந்திரன் துரைசாமி சீமானுக்கு ஆலோசகரா இருந்தா சீமானோட அரசியல் அறிவு, அவருடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய செயல் திட்டங்கள் எவ்வளவு லட்சணத்தில் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க, ஆனாலும் நிறைய பேர் கட்சியிலிருந்து வெளியே வர்றாங்க. ஒரு பக்கம் இப்ப சேலத்துல இருந்தா பெரியார் விமர்சனத்தை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம்லாம் வெளியே வந்தாங்க. ஆனாலும் சீமானை நம்புகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட சொல்றாரு, என்கிட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, படை இருக்குது, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்றாரு.
அது அதான் மீடியா முன்னாடி பண்ணிடு, அதை பண்ணிடு, இதை பண்ணி நாங்க பத்து நாள் அறிவிச்சோம்ல.
நிக்க வேண்டியதானே. நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த பிள்ளைதான் நீ. உண்மை நேர்மை இருந்தா சொல்லியிருப்பான். உங்ககிட்ட உண்மை, எங்ககிட்ட உண்மை இருக்கு, எங்க ஐயா பெரியார்கிட்ட உண்மை இருக்கு. நீ அவரை பத்தி பொய்யான ஒரு கருத்தை சொல்லிட்டேன்னு சொல்லி அவரை பின்பற்ற இருக்கக்கூடிய நாங்கள் அத்தனை பேரும் அவர் செத்து ஐம்பதாயிரம் காலச்சு அவரை நாங்க பார்த்ததில்ல. அவர் அவருடைய எழுத்துக்களை படிச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அவருடைய சித்தாந்தத்தை வாசிச்சிருக்கோம். அவர் சமூகத்தை நேசித்து நிற்கிறார் அப்படின்னு, அப்படி சமூகத்தை நேசித்து நின்று தன் வாழ்நாளை இந்த மக்களுக்காக, தமிழினத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக அர்ப்பணித்த தலைவனை பத்தி சீமான் கொச்சையா பேசிட்டாரு. எங்களுக்கு ரத்தம் கொதிச்சு கோபம் வருது. நாங்க சண்டை போடுற நிக்கிறோம். உன்ட்ட உண்மை இருந்தா நீ நிக்கணும்ல. அதே ரத்தமும் அதே நேர்மையும் ஓன்ட்டு இருந்துச்சுன்னா, நீ சொன்ன விஷயத்துல உண்மையும் நேர்மையும் அதுக்கு கான்கிரீட்டா உனக்கு ஒரு ஆணித்தரமான கருத்து அதுல உண்மை இருந்துச்சுன்னா நீ எதிர்த்து நிக்கணும்ல. ஏன் ஓடுற? ஏன் ஓடுற? சீமான் பேசிய அந்த வார்த்தை, பெரியார் பத்தி பேசிய வார்த்தை விமர்சனம் என்பது நாம் தமிழர் கட்சியின் வார்த்தை அல்ல அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கூட ஜெகதீஷ் பாண்டி சொல்லியிருக்காரு. அதுக்கு கட்சியிலிருந்து மறுப்பு வந்துச்சு அது வரைக்கும்? இல்ல சீமான் தான் மறுப்பு பேசியிருக்காரா இது கட்சியின் கருத்து அப்படின்ட்டு? இல்ல. இன்னொன்னு, பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் யாருமே தங்களுடைய அபிஷியலா வந்து இதே கருத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கணும்னு யாரும் தெரிவிக்கல.
ரொம்ப இடும்பவனம் கருத்தையும் சாட்டை திருமணம் தான் பேசிட்டு இருக்காங்க.
அப்ப சாட்டை துருமோன் தான் பேசி, சாட்டை துருமோன் பயங்கர மூர்க்கமா வந்து பேசிட்டு ஆள் இல்லாத இடத்துல வரீங்களா, இப்படி இல்லை கோழையில அப்படிங்கிறாரு. சாட்டை துருமனுக்கு பெயில் எப்படி கிடைச்சு? பெயில் எப்படி கிடைச்சு?
இந்த தெரியல.
ஜட்ஜையா ஜட்ஜையா ஒண்ணுக்கு போக முடியலைங்க ஐயா, என்னை காப்பாத்துங்க ஐயா, எனக்கு அழுகி போச்சுங்க ஐயான்னு சொல்லிட்டு பெயில் வாங்கிட்டு வந்து சாட்டை துரைமுருகன் உட்கார்ந்து எவ்வளவு நியாயம் பேசிட்டு இருக்காரு சாட்டை துரைமுருகன். இப்ப அழுது புலம்பி அவ்வளவு நாடகம் போட வேண்டிய அவசியம் என்ன?
சீமானுக்கு இப்ப bjp என்ற ஒரு கட்சி, ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் ஆதரவு தர்றாங்க. எச் ராஜா வந்து சீமானுக்கு என்ன உதவினாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. annamalai வந்து அவர் சப்போர்ட் பண்றாரு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு bjp யோட சப்போர்ட் இருக்குதுங்கிற ஒரு துணிச்சல் அவங்களுக்கு இருக்குது. நீ அவங்கள வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா வீழ்த்தலாம். ஏன் வீழ்த்த முடியுது? bjp யோட சப்போர்ட் இருக்குது அப்படிங்கறதுனாலதான் மக்கள் வீழ்த்திருக்கு. bjp யே வீழ்த்தின தமிழ்நாட்டு மக்கள் bjp யோட சப்போர்ட் வரக்கூடிய சீமானை வீழ்த்த மாட்டாங்களா? பதினாலு வருஷமா வீழ்ந்து தானே கிடக்கிறார் சீமானு. பதினாலு ஆண்டுகள் ஆச்சுங்க. சீமான் எங்க சீமான் எங்க எழுந்து நின்று இருக்காரு?
டெவலப் ஆகிட்டு வரேன்னு சொல்றாரு. ஒரு சதவீதத்துல இருந்து நான் மூணு சதவீதம் வந்து இன்னைக்கு எட்டு சதவீதம் வந்திருக்கிறேன் வளர்ச்சி.
அது வந்து அது மூன்றாம் மணிக்கு என்னைக்கும் இருக்கக்கூடிய ஓட்டு, அது உழுதுதான் செய்யும். அது என்னைக்குமே நோட்டாவில் இருந்தது மாறிச்சு.
நோட்டாவுக்கு போடுறதுக்கு பதிலாக போடுறாங்க.
இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா வைகோ அவர்களுக்கு வந்து எட்டு எட்டு சதவீதம் இருந்துச்சு. விஜயகாந்த் வந்து ஏழு சதவீதம் வாங்கி பதினோரு சதவீதத்துக்கு போனாரு. இன்னைக்கு விஜயகாந்தோட பாமக நின்று பாமக தனியா ஓட் பேங்க் வாங்கினாங்க. அந்த மாதிரி வந்து திமுக அதிமுக அல்லாத மூன்றாவது அணின்னு ஒரு அணி, இல்ல மூன்றாவது கட்சின்னு ஒரு கட்சிக்கு வந்து என்னைக்கும் வந்து ஒரு வாக்குகள் இருக்கு. அது இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் இருக்கும். தேர்ட் ஃப்ரண்ட்னு ஒன்று இருக்கக்கூடிய ஜனநாயக முறையில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து தேர்ட் ஃப்ரண்ட்டுக்கு ஒன்று இருக்கும். அந்த வாக்குகள் சீமானுக்கு விழுகுது. அது விழுந்தது சீமான தனிமனுக்கு அல்ல, ஈழத்துல செத்து போன ஒன்றரை லட்சம் உயிர்கள் மீளாத வாக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா தூக்கி நிறுத்துறாருன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல நடந்த படுகொலைகள் தான். அந்த படுகொலைகளில் சமரசமற்று நேர்மையாக நின்ன அறிஞர் அண்ணா அதை அரசியலா உருவாக்கி தந்தை பெரியாரின் திராவிட அந்த கருத்துக்களுக்கு வலு சேர்த்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய கிராஸ் ரூட்டா உருவாக்குறாங்க தமிழ்நாடு முழுக்க. அது ஆலமரமா இன்னைக்கு வந்து வேறு வேறு பிடிச்சு நிக்குது. இதே பதினாலு வருஷத்துல அண்ணா உருவாக்கிட்டார்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்பிச்சு ஐம்பத்தி ஏழுல பாஞ்சு எம்எல்ஏ வாங்கி அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்சாச்சு. இருபது வருஷத்துல நீ இருபது வருஷத்துல சொந்த அரணியூர்ல இருநூத்தி ஐம்பது ஓட்டு இருக்கிற ஊருக்குள்ள உன்னால வந்து அங்க ஒருத்தர் நின்னு ஜெயிக்க வைக்க முடியல உன்னால. பதினாலு வருஷமாச்சு. கேட்டா நாங்க தான் மூணாவது பெரிய கட்சி, நாங்க தான் புரட்சி படை. இங்க உட்காந்துட்டு வந்து நூறு நாள் வேலைக்கு போறவங்க பூரா சீட்டு விளையாடுறாங்க, பல்லாங்குழி விளையாடுறாங்கன்னு இங்க பேசுறது. அவங்க அம்மா வண்டியில ஏறி பொலரக்காரில் ஏறி போய் அங்க போய் என் என் ஊர் பிள்ளைகளுக்கு வந்து நூறு நாள் வேலை கொடுங்க, ஏழை காசு இல்லாம இருக்க சோறு இல்லாம இருக்கு, சீமான் அம்மா போகுது பொலிரோல போறாங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வாங்குறதுக்கு.
பொலிரோல போறாங்க. ஃபேக் போட்டோ அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய ஃபேஸ்புக்லாம் இருக்குது. அவர் பெரியாருக்கு கூட சண்டை போடுறதுக்கு சமமா வந்தாங்க. ஆனா அந்த ஃபேக் போட்டோ அப்படின்னு சொன்னோன்னே இன்னைக்கு கே சீமான்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களோட வந்து பிரபாகரன் நினைச்சு வச்ச போட்டோ இது வந்து ஃபேக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு உடனே அது வேண்டாம் விட்டுருங்க. அவ்வளவு நேரம் அப்படி ஆவேசமா பேசினவர் அப்படியே சொல்றதெல்லாம் இறங்கி
அதைத்தான் நான் சொன்னேன்ல, உண்மை இல்லைன்னா உண்மை இல்லைன்னா பம்பிடுவாரு, பம்பித்தானே ஆகணும். இப்ப ஐயா உண்மையாலுமே தப்பு செஞ்சதாலும் நான் விட்டு கொடுக்க முடியுமா? இல்ல தலைவர் பிரபாகரன் வந்து நீங்க யாரோ ஒருத்தர் மாற்றுக்கருத்து சொல்லி அவரை பத்தி அசிங்கப்படுத்தும் போது நம்ம வந்து கொதிச்சது நிக்கிறோம்ல. ஏன்னா தலைவரோட உண்மைத்தன்மை நேர்த்தன்மை நமக்கு தெரியும். இப்ப சீமானுக்கு நீங்க வந்து போட்டோவை பத்தி கேட்கும்போது உண்மை இல்லை அதுல. நீங்க அதை வந்து ஒருத்தர் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. நீங்க அந்த செங்கோட்டையன் நான் பார்த்திருக்கேன், அவர் சொல்றாருங்க செங்கோட்டையன் சங்ககிரி ராஜ்குமார், அந்த செங்கோட்டையன் கேரக்டர் கூட நான் பயணிச்சிருக்கேன். எப்பன்னா சீமான முத முதல்ல அந்த ஜெயராம் கேஸ்ல இங்கிருந்து கோயம்புத்தூர் வராரு, இங்கே வழக்கு போட்டாங்க, அங்க போலீஸ் தேடுது கோயம்புத்தூர்ல. அப்பதான் ஏர்போர்ட்டுக்கு பார்க்க போனா சீமான் கூட பயணிக்க வேண்டியதாகி போச்சு. பன்னிரெண்டு நாட்கள் பன்னெண்டு பதினாலு நாட்கள் கொண்டு போய் அப்ஸ்காண்டிங்ல வச்சு பெங்களூரு, மசனகுடி, கர்நாடகா, மைசூரு இங்க எல்லாம் கொண்டு போய் அப்ஸ்காண்டிங்ல நான் வச்சிருந்தேன்.
நீங்க தான் வச்சிருந்தீங்க.
நான் தான் வச்சிருந்தேன் அப்ஸ்காண்டிங்ல. அந்த பத்து நாட்கள்ல அந்த பத்து நாட்கள் வந்து செங்கோட்டையன் ஒரு கேரக்டர் கூடவே இருக்குது. அந்த கேரக்டர் தான் அவர் சொல்றாரு. அவ யாரு இந்த ராஜ்குமார் சொல்றாரு. அப்ப செங்கோட்டையன் இவர் ஆரம்ப கட்டத்துல இவர் ஈழத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையன் ஒரு பிஏ மாதிரி இருந்துட்டே இருந்தார், கூடவே பிஏ மாதிரி இருந்துட்டு இருந்தார். அப்ப செங்கோட்டையன் இந்த வேலையை பண்ணி தர்றதுக்கு இருநூறு சதவீத சான்ஸ் இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, சரி செங்கோட்டையன் பண்ணி தந்தாரு பண்ணி தந்தாரு பண்ணி தரல விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரு போட்டோ வெளியாக, இப்ப உங்க நீங்கள் நானும் சேர்ந்து நிக்கிற போட்டோ வெளியாச்சுன்னா எப்படி வெளியாயிருக்கணும்? ஒன்னா நீங்க யாருக்காவது கொடுத்துருக்கணும், இல்ல நான் யாருக்காவது கொடுத்துருக்கணும்ல. அப்ப அந்த போட்டோ ஒண்ணு சீமானும் பிரபாகரன் நிக்கிறது வெளியா இருக்குதுல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு அப்புறம் ஊரே எரிஞ்சதுக்கு அப்புறம் இவரு போட்டோ மட்டும் பீனிக்ஸ் போற மாதிரி மேல நினைச்சான், சீமான் போட்டோ மட்டும் எரியாம. இல்ல வாய்ப்பு இல்லைங்க. அப்ப சீமான் கையில இருந்தா போயிருக்கணும். நீ வா, மானத்தமிழ் மானத்தமிழ்ச்சின் மாறிலே பால் குடித்த தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த மகன், நேரா தூக்கிட்டு வா, ப்ரூஃப் எடுத்துட்டு வா. ஃபேர் காப்பி ஒன்று இருக்கும் இல்லைங்க, ஒரிஜினல் காப்பி ஒன்று தான் இருக்கும், எடுத்துட்டு வா. இல்ல சொல்றது பூரா போய் சொல்றாங்க, இந்தா பாரு நானும் தலைவர் எடுத்து காட்டு.
அந்த போட்டோ பார்க்கும்போதே தெரியுது, இதுல இப்ப சீமானுக்கு வந்து தலைக்கு பின்னாடி சேடோ இருக்குது, நிழல் இருக்குது, தலைவருக்கு இருக்காது.
ஆமா, கைக்கு பின்னாடி ஷேடோ இல்ல, அதை கரெக்டா அவர் சொல்றாரு. யாரு அதை எடிட் பண்ணவரு சொல்றாரு. அவ்வளோ சிரத்தை எடுத்து எடிட் பண்ணல, எடிட் பண்ணும்போது இதுதான் வச்சேன். சரி சும்மா வீட்டுல ஆல்பம் மாட்டுறது தானே, எதுக்கு இவ்வளோ நம்ம இதா பண்ண மைன்யூட்டா பண்ணுன்னு சொல்லி விட்டுட்டேன்.
நம்ம இன்னொன்னு, அவர் யாரோடையும் போட்டோ எடுக்கும்போது அப்படி பின்னாடி கையை மறைச்சிக்கிட்டு நிக்க மாட்டாரு, கம்பீரமா ரெண்டு கையும் தெரியுற மாதிரி இருக்கும்.
ம் ஆமா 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 அதுதான் அதுதான் ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ப்ரூவ் ஆமா ஆமா ஆமா.
அது அப்பவே அது தெரியும். பார்த்தோன்னு சொன்னாங்க, வைகோ கூட சொன்னாரு, நேர்ல அது போட்டோ எடுக்கப்படவில்லை அப்படின்னு நான் எல்லா வகையிலும் விசாரிச்சுட்டேன்.
இல்லைங்க, இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை வேணா செய்வானுங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை செஞ்சுட்டு எனக்கு வந்து இப்ப தாமக்கறி கொடுத்தாரு, இந்த கறி கொடுத்தாரு, தலைவர் அதை கொடுத்தாரு, அவருடைய ஆளுமையை பூரா டெஸ்ட்ராய் பண்ணி அழிச்சு இந்த பதினாலு வருஷத்துல என்னைக்காவது ஒரு ஒரு மணி நேரம் சேர்ந்த மாதிரி வந்து தலைவருடைய ராணுவ கதை பேசியிருப்பேன். நீ தலைவருடைய ராணுவ கட்டமைப்பை ஆயுதம் தயாரித்தது, தலைவருடைய ஒவ்வொரு அட்டாக் இத்தனை ஓயாத அலைகள், அந்த மாதிரி பல நூறு அட்டாக் இருக்குல்ல, எந்த அட்டாக் பத்தியாவது பேசியிருக்கியா?
அவருக்கு தெரிஞ்சது தானே அவர் பேசுவாரு.
அவருக்கு தெரிஞ்சது அது இல்லை, அதுவும் கற்பனைங்க. அதாவது குழந்தைய மடியில வச்சு தாளாட்டின மாதிரி தாளாட்டினாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, ஏன்னா நமக்கான உறவை டெஸ்கிரைப் பண்றது இருக்குல்ல, அது அப்படி அந்யோன்யமா டிஸ்கிரைப் பண்றது எதுல பண்ண முடியும்? அந்த சாப்பாடு விஷயம் தான் என்னை ஊட்டி விடுவா, இப்படி வந்தார், இது சாப்பிட்டானோ அது சாப்பிட்டானு பார்த்தாரு, கவனிச்சாங்க. இதுதானே வந்து எல்லாத்துக்குமே ஒரு உங்களுக்கு வந்து விருந்தோம்பல் தானே உச்சத்தில் நிக்குது தமிழ் பண்பாட்டுல, உணவு தானே உச்சத்தில் நிக்குது விருந்தோம்பல். அதை வச்சு அப்படியே வந்து மெஸ்மரைஸ் பண்றது, பாக்குறவனை கேட்கறவனை. அந்த தலைவர் எனக்கு இப்படி பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா தலைவன் கூட ரொம்ப அந்யோன்யமா இருந்திருப்பார் போலப்பா அப்படி கடைசியில பார்த்தா பரதேசி போய் போட்டோவே எடிட் பண்ணி போட்டிருக்கு.
நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் சொல்லும்போது இப்ப நேத்து தான் பேட்டி எடுத்தேன், அதுல சீமானே யாருன்னு அதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்ற. அப்படி அப்போ ஒரு டைரக்டரா தான் அவரு போறாரு.
டைரக்டரா போயிருக்காருன்னு தொடர் நடந்தது என்னன்னா, டைரக்டரா போய் அதுவும் எடுக்க தெரியல இவருக்கு. ஷார்ட் வைக்க நீங்க ராணுவ படத்தை எடுக்கிறது சாதாரண முடியலைங்க. நீங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத எடுத்து வச்சு ரெண்டு பேரும் பேசுறதை எடுத்து நீங்க ஷார்ட் மிட் ஷாட் வைக்கலாம், க்ளோஸ் ஷாட் வைக்கலாம், இல்ல வைட் ஆங்கிள் வைக்கலாம். நீங்க ராணுவங்கும் போது நீங்க ஆயுதத்தை புடிச்சு ஓட்டணும்ல, நீங்க மூவிங்லேயே தான் இருக்கும் டோட்டலா எல்லாமே. அதை எடுக்க தெரியல இவருக்கு, இவர் அது எடுக்க தெரியல. நீங்க ஏன்னா அவரோட பழைய படம் பாருங்க, எதுவுமே மூவிங்ல இருக்காது. நீங்க வாழ்த்துக்கள் பாருங்க, இல்ல தம்பி தம்பி பாருங்க, எதுவுமே இல்லை அது இருக்கு. அந்த அதுக்கும் இந்த ஒரு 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 ஆயுத போராட்டத்தை பத்தியான ஒரு ஒரு டைரக்ஷனுக்கும் டோட்டல் வித்தியாசம் இருக்கு, சினிமாட்டோகிராஃபிக் வித்தியாசம் இருக்கு. அது இவருக்கு தெரியல, விட்டுட்டு அதோட முடிஞ்சுங்க. இவர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் அன்பிட் ஃபார் படம் எடுக்கிறதுக்கும் அதுவும் வேண்டாம்னு சொல்லியாச்சு. வேண்டான்னு சொல்லிட்டு வெளியேற்றுற கொஞ்சம் காலதாமதம் கொஞ்சம் இருக்கிறதுக்காக வந்து அங்க ஒரு அஞ்சாறு நாள் வச்சுட்டு ஜான் மகேந்திர மகேந்திரனோட மகன் கூப்பிட்டு அவரு போய் எடுத்துட்டு வந்து அந்த எடுத்த சீடியை வந்து உயிரை பணயம் வச்சு எடுத்து கொண்டு வந்து வன்னியரசு எடுத்து கொண்டு வந்து வன்னியரசு. இது அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அத்தனை பேத்துக்கு தெரியும். நக்கீரன்ல வந்து வன்னியரசு கைது பண்ணாங்க இவங்க, காவல்துறை கைது, மத்திய அரசின் காவல்துறை கைது பண்ணிச்சு வன்னியரசை. இவ்வளவு நடந்திருக்குது. இன்னொன்னு அந்த அந்த ஷூட்டிங் எடுக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியை வச்சுட்டு இப்போ கதை எடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு துப்பாக்கி நீ இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, அமைதிப்படை டூ ஷூட்டிங் எடுத்தது. ஒரு ரெட் ரிப்பன் கட்டிட்டு பிளாக் டிஷர்ட் போட்டு ஒன்று நின்று பிளாக் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்டு அது அமைதிப்படை டூ ஷூட்டிங் எடுத்தது. அதே மாதிரி ஒரு போட்டோ நான் ஒன்று வச்சிருக்கிறேன் ரெட் ரிப்பன் கட்டிட்டு. இப்ப நானும் தெரியல, ஒரு கூட சேர்ந்து போய் போர் பயிற்சி எடுத்தேன் தலைவர் கூட. பொய் கேவலங்க. நீங்க அரசியலை நீ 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 வந்து ரைட் விங்காவே போ, நீ தாராளமா நீ ரைட் விங்கா போ, உன் ரைட் விங்க்கு நேர்மையா இரு, அதை மக்கள் ஏத்துக்கிட்டோம். நீ சொல்றது கரெக்டா இல்லையாங்கிறது மக்கள் ஏத்துக்கிட்டோம்.
சரி, இப்ப நீங்க அவரோட ஒரு பத்து இருபது நாள் பயணிச்சீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ அவர் எப்படி நடந்துகிட்டாரு, உங்களுக்கு எந்த சந்தேகமும் வரலையா?
ம் இல்ல இல்ல ஆரம்பத்துல கொஞ்சம் கரெக்டா தான் இருந்தாருங்க. இவர் இந்த உள்ளடி வேலை இது பண்றாருன்னு நமக்கு தெரியல. அப்ப போற நீங்க வந்து என்னன்னா அந்த கூட்டங்கள் பேசிட்டே தான் இருந்தார் தொடர்ச்சியா தொடர்ச்சியா ஒவ்வொரு ஊருக்கும் பயணிப்போம், அந்த கூட்டங்கள் பேசுவார். ரெண்டாயிரத்தி பதி பதி பதினொன்னு தேர்தல் எல்லாம் மொத்த தேர்தலுக்கு நான் இருக்கிறேன் கூட. மொத்த தேர்தலுக்கும் சிவகுமார், திருநெல்வேலி சிவகுமார் நானும் எல்லாம் தான் கார்ல பயணிக்காத ஒரு ஊரா ஒரு ஊரா பயணிச்சு போறது எல்லாம் அப்பதான். அதுக்கப்புறம் வந்து லைஃப் சொபஸ்டிகேட்டட் ஆயிருந்துங்க இவருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த இதுல நம்ம வளசரவாக்கத்துல பாண்டியன் ஹோட்டல் பக்கத்துல இருக்கக்கூடிய சந்துக்குள்ள ஒரு ரெண்டரை சென்ட் வீட்டுல பத்தொன்பது வருஷமா வாடகை கொடுக்காம இருந்த சீமானு அதுக்கப்புறம்
இந்த நாட்டை மட்டும் என்கிட்ட கொடுத்து பாரு, வீட்டை கொடுத்ததுக்கே நீ திருப்பி தரலையப்பா.
நாட்டை கொடுத்தா எல்லாரும் பாருங்க. அதான் மஞ்சளோடி சரிச்சு அப்படி விட்டுருவாருல்ல பைத்தியக்காரன். அப்புறம் இப்போ ஒரு வாழ்க்கை பாருங்க, ஈசிஆர் ரோட்ல, ஈசிஆர்ல நல்லா பங்களால ஒரு பத்து இருபது கிரவுண்டு பங்களா விலைக்கு வாங்கிட்டாரு. வாடகையெல்லாம் இல்ல, அதாவது சும்மா கதை விட்டுருக்காங்க வெளியே. வாடகைக்கு போனதுதான் நம்மளே பேசியிருக்கோம். இப்பெல்லாம் விலைக்கு வாங்கி பக்கத்துல இன்னொரு கிரவுண்டு நாலு அஞ்சு கிரவுண்டு மறுபடியும் பக்கத்துல விலைக்கு வாங்கி அவரெல்லாம் பெரிய லெவல்ல போயிட்டாரு.
Well settled.
Well settled. போர் புரிஞ்சவங்க, போர்ல நின்னவங்க, இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் அந்த போர்க்களத்தில் நின்ன அந்த போர்க்களத்தில் நின்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கைதாகி எட்டு ஒன்பது வருஷம் சிறையிலிருந்து வெளியே வந்த பெண் புலிகளினுடைய தளபதி அந்த அக்கா ஹாஸ்பிட்டல் சீட்ல செத்து கிடக்குது. தமிழி அக்கா ஹாஸ்பிட்டல் சீட்ல கீழே பாடி வச்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் சீட்ல இருக்குது. அங்க வந்து போர்ல கடைசி கட்ட போர்ல நின்று அந்த எங்க போனாங்கன்னு தெரியாத ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசு பிள்ளை குழந்தைங்க பசங்க பசங்க பிள்ளைகள்லாம். நீங்க இன்னும் நான் போய் இப்ப இலங்கை போன கண்ணால பார்த்தா கால் போய் ஒரு சர்ச்சுக்கு முன்னாடி ஒரு முன்னாள் புலி பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. சரிங்களா? அந்த போருக்காக நின்னவன், அந்த இனத்துக்காக நின்னவன், தனி தமிழீழம் இந்த நாட்டுக்காக மொத்த தியாகத்தையும் செஞ்சவங்க, மொத்தத்தை எல்லாத்தையும் உங்க தலைவர் என்னாச்சு? தலைவர் குடும்பத்தில இருந்து தலைவர் குடும்பத்துல ரெண்டு மகன், ஒரு மகன், ஒய்ஃபு, மனைவி, தலைவர் எல்லாம் முடிஞ்சாங்களே.
இந்த கொளத்தூர் மணி ஐயா எங்க சென்னைக்கு வர வேண்டியதானே, வாடகை கொடுக்க முடியல, வருமானம் இல்லை, சொத்து கித்தெல்லாம் போயிருச்சு. அவரு சொல்ற அப்படி பரம்பரை சொத்துக்காரரு அவரு, அவரு ஒண்ணும் இல்லாம இருக்கிறாரு இப்போ.
ஆஹ் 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 அதுதான் கொளத்தூர் மணி, ராமகிருஷ்ணன் தியாகம் செஞ்சவங்க, சிறைக்கு போனவங்க, இவங்கெல்லாம் ஏதாவது பத்தி பேசியிருப்பாங்களா? ஒண்ணுமே இல்லாம போய் ஒரு படம் எடுக்க போயிட்டு வந்துட்டு அது நீ நீங்க அப்ப வந்து ராஜகிரண் எவ்வளவு, ராஜகிரண் தான் சேம் டைம் போனாரு, அவர் ஏதாவது பேசியிருக்காரா? உட்காந்து இவ்வளவு கட்டுக்கதைகள் சொல்லி என்ன ஆகுதுனாங்க? நீங்க வந்து தனிப்பட்ட சீமான் இருந்தா அந்த அரசு உருவாயிருக்காது. நீங்க அந்த நேரத்துல வந்து நம்மளாம் ஏன் போய் சேர்ந்தோம்னா ஒன்றரை லட்சம் மக்கள் செத்து போயிட்டாங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது ஆதங்கத்தில் இருக்கும்போது ஒரு அமைப்பா உருவாகும் அப்படின்ட்டு இது இந்த ஆள் இந்த ஆள் தனிப்பட்ட பின்னால் போல முத்துக்குமார் இருந்தார். முத்துக்குமாருடைய பேக்ரவுண்ட்ங்கிறது விடுதலை புலிகளுக்கு வேலை செஞ்ச பேக்ரவுண்டு, தமிழ் தேசிய படை வச்சு தமிழ் தேசிய மீட்பு படையில வீரப்பன் கூட வந்து வேலை செஞ்ச பேக்ரவுண்டு. இப்ப முத்துக்குமார் ஜனநாயக அமைப்பு நான் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நம்ம எல்லாம் போய் எல்லாம் இணைஞ்சு பணியாற்றலான்ட்டு போறோம். அது இவ்வளவு பெரிய பாசிச அமைப்பாக ஒரு ஆர் எஸ் எஸ்க்கு நீங்க அந்த பேருக்காக போய் குருமூர்த்தி நின்னதான் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்து நிக்குது.
சோவும்
ஆமா, சோ குருமூர்த்தி நீங்க நீங்க அந்த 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 கான்பரன்ஸ் நடக்கும் போதெல்லாம் நான் கூட இருக்கிறேன். தடா சந்திரசேகர் தான் டோட்டலா ஆர்கனைசர். அதுல
இல்ல சோவும் குருமூர்த்தி ஏன் அப்படி எப்படி உள்ள வந்தாங்க?
தடா சந்திரசேகர் மூலியமா வராங்க. கராத்தே உசேனி இருக்காருங்க, அவருக்கு வந்து குருமூர்த்தியும் சிவந்தி ஆதித்தன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். தடா சந்திரசேகரும் உசேனியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த பேர் சம்பந்தமா பேசிட்டு இருக்கும்போது உசேனியை வச்சுதான் பேசுறாங்க. குருமூர்த்திட்டு பேசி குருமூர்த்தி எழுதி கொண்டு போய் சீமானை கொண்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சு பேசி தான் அந்த பேரை வாங்கி தராங்க. சோக்கு சோக்கு உங்களுக்கு என்னன்னா அதுக்கப்புறம் தான் நீ திராவிடத்தை எதிர்த்து பேசு உட்காரு. சீமானுக்கு என்னன்னா சீமானுக்கு வந்து நீங்க வந்து கான்கிரீட்டான ஒரு ஐடியாலஜி இருக்கக்கூடிய ஆள் இல்லைங்க. நீங்க பாரிசாலம் போய் பேசணும்னே பாபா முத்திரகாம் சுந்தர் பாத்தீங்கல்ல, அவன் போய் அவன் போய் ஒரு இருபது நாள் டிஃபன் சாப்பிட உட்கார்ந்து இலுமினாட்டி பைத்தியம் ஆக்கிட்டான் சீமான.
நான் இப்ப கூட இப்ப கூட எடுத்து பார்த்தேன்.
இந்த பாருங்க இவர் என்ன புத்தகம் வச்சிருக்காரு, இந்த பாருங்க இவர் என்ன புத்தகம் வச்சிருக்காரு, இந்த பாருங்க ரஜினி அப்படின்னு சொல்லி ரஜினி ரஜினி காமிக்கிறாரு. அந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்து நீங்க ஒரு கருத்தியில சொல்றீங்கன்னா ஒரு வாரம் பேசிட்டு இருப்பாரு. ரெக்கார்டு ரெக்கார்டு பண்ணி போடுற மைக்கு பேர் தான் அவரு. இந்த காய் விற்கிறவங்க எல்லாம் போட்டிருப்பாங்களே, அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ நூறு ரூபா, அஞ்சு கிலோ நூறு ரூபா காய் தக்காளி, அந்த மாதிரி ஒரு ஒரு லட்ச ரூபாய் போட்டு சீமா வாயில போட்டு விட்டு காதுல ரெக்கார்டை ஓதிட்டீங்கன்னா சீமான் மறுபடியும் வாயில அதே பேசிட்டு இருப்பாரு. அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சீமானு.
சரி, நாம் தமிழர் கட்சியோட எதிர்காலம் அப்படின்றது கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே வராங்க. ஒரு பெரியார் எதிர்ப்புங்கிறதே ஒரு ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்றார் ரவீந்திரன் துரைசாமி. அப்போ அதன் மூலமாக உயர் சாதியினர் ஓட்டுகளை வந்து வாங்க முடியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எதுவுமே வந்து கட்சிக்குள்ள வேலை செஞ்ச மாதிரியே தெரியல, எல்லாரும் வெளியே போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னதான் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது முடிஞ்சு கட்சி அவ்வளவுதாங்க. நீங்க வந்து அது கரைஞ்சு இப்ப கரைக்கப்பட்ட பெருங்காயம் தான் அந்த கட்சி. நல்ல பெருசா பெருங்காயம் பெருசா இருக்கும், கரைச்சோம்னா ஒண்ணும் இருக்காது இல்லைங்க இல்லைங்க அந்த கதை தான் டோட்டலா செதறிடு.
கொங்கு மண்டலம் அப்படியே சிதறிடுச்சு.
நீங்க அது என்னன்னா சீமா அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து மூணாவது அணிக்கு இருந்தது வந்து விஜய் விஜய் தனிச்சு நின்னாருன்னா அதுல ஒரு இப்ப வாங்கின எட்டுல ஒரு நாலு போயிடும், எட்டுல ஒரு நாலு போயிடும். இன்னொன்னு இப்ப உண்மையான நிற்கக்கூடிய தமிழ் தேசியர்கள் இந்த போட்டோ இந்த எக்ஸ்போஸ் ஆகுது பாருங்க, ஒன்னொன்னா எக்ஸ்போஸ் ஆகும்போது காரி துப்பிட்டு ஒன்னா நோட்டாக்கு போட்டுருவாங்க. ரெண்டு கட்சியும் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நோட்டா திரும்ப நோட்டாக்கு போயிருவாங்க. அப்ப சீமானுடைய எதிர்காலம்ங்கிறது நீங்க திரும்ப போய் நீங்க bjp கூட ஒரு கூட்டணி வச்சு bjp நீங்க அதிமுக ஒன்னா சேர்றது சீமான் போய் நீ கூட்டணி சேர்ந்து என்னதான் உண்டே தவிர மற்றபடி சீமானுக்கு எதிர்காலம் கிடையாது. அப்படியே சீமான் நீங்க எப்பேற்பட்ட கூட்டணியில சேர்ந்து நின்று அவரு அங்கிருந்து பல கோடிகளை வாங்கி அஞ்சு கோடி செலவு பண்ணா நாங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கோடி சொத்தை வித்தாவது போட்டு செலவு பண்ணி சீமானை தோக்கடிப்போம். சீமானுக்கு அரசியல் எதிர்காலம் அதுவா உருவானாலும் நாங்க விட மாட்டோம். நீங்க வந்து இவ்வளவு சமூகத்துல கிருமி வீ வேலை பார்த்துட்டு பொட்டமான நீ மயிருன்ட்டு விடுதலை புலிகளுக்காக கடைசி வரைக்கும் உழைச்ச தலைவன் நிலையா அந்த பொட்டம்மா இவனுக்கு மயிறு, பொட்டமான நீ மயிருன்னா நீ எங்க இருக்கிற மயிறு சீமான், அது வேணும் இல்லைங்க, அது என்னன்னு தெரியணும்ல. அப்போ சீமானுடைய எதிர்காலம் எல்லாம் முடிஞ்சு அவ்வளவுதான் சீமான்.
ஈழத்தமிழர்களும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயே இருந்து நிறைய ஆடியோக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா ஆமா, நீங்க வந்து எத்தனை நாள் தான் பொறுத்திருப்பாங்க அவங்க. நீங்க வந்து பெரியார் திராவிட இயக்கங்களுக்கும் புலிகளுக்குமான உறவுங்கிறது இன்னைக்கு இன்னைக்கு அற்புதமான ஆர்டிகல் ஒன்று முரசொலியில் வந்திருக்கு. முரசொலியில பின்னாடி திருமாவளவன் எழுதியிருக்கிறாரு, ஒரு முழு பக்கத்துக்கான திராவிட இயக்கங்களும் விடுதலை புலிகளுக்குமான உறவு, விடுதலை புலிகள் ஆரம்ப காலம் தொட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை எப்படி திராவிட இயக்கங்களுக்கும் விடுதலை புலிகளுக்குமான உறவு, என்னென்ன உதவி செஞ்சிருக்காங்க, ராமகிருஷ்ண மணி என்னது அத்தனை பேரையும் மென்ஷன் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆவணமா நான் பாக்குறேன். ஒரு ஒரு நீ வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு ஆவணமா நான் பாக்குறேன். அப்போ நீங்க வந்து இந்த மாதிரி வந்து படிப்புணர்வும் விழிப்புணர்வும் வந்துட்டு இருக்கும்போது சீமான் என்ற நபர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருப்பார், வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். நாங்க போற இடத்துல கூட நாங்க உற்று பண்ணுவோம். இனி பெரியார் பேசிட்டு ஈரோடு மண்ணில் அங்க போறோம். நான் எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் பெண்கள் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு நூறு இடத்துல பெண்கள் காத்திருக்கிறாங்க. நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது தெரியும், சீமான் பிரச்சாரத்துக்கு போகும்போது தெரியும்.
இந்த ஆரம்பிச்சாங்களே இன்னைக்கு பார்த்தேன்.
ஆஹ் நீங்க பண்ணிட்டாங்களா அவ்வளவுதான். நீ பின் போகும்போது தெரியும். நீங்க அவ்வளவு கொதிச்சு போயிருக்காங்க. பெண்களை பத்தி பேசணும்னு சீமான் பேசியிருக்காங்க, அதே பெண்களை செருப்படிக்க காத்திருக்காங்க. சீவக்கட்டி சீவக்கட்டி செருப்பை வச்சுட்டு பெண்கள் காத்திருக்காங்க.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.